ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா வந்து, எங்கள் குரு எங்களுக்கு கொடுத்த அட்வைஸ் என்னதுன்னா, நெத்தியில் எதுவும் பூசாமல் வெளியில் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குரு எங்களுக்கு அட்வைஸ் பண்ணார். அதை நாங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கடுத்து எங்களுக்கு வந்து நிறையா நல்லது நடந்துச்சு. ஏன்னா நம்மளை சுற்றி வந்து நல்ல விஷயங்களும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். கெட்டது நம்மளை வந்து பாதிக்காமல் இருக்கணும்னா நம்மளுக்கு சுற்றி வந்து ஒரு பாதுகாப்பு இது மாதிரி இருக்கணும் எப்பயுமே. அதனால் வந்து நெத்தியில் வந்து திருநீரோ குங்குமமோ அது என்ன உங்கள் விருப்பமோ அதை நீங்கள் பூசிக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து திருநீர், குங்குமம், அதுக்கடுத்து வந்து ருத்ராட்சமும் போடாமல் வெளியில் போக மாட்டோம். ஏன்னா வந்து எங்களுக்கு வந்து அது வந்து ஒரு வந்து கான்ஃபிடென்ட்டையும் தருது. அது மாத்திரம் இல்லை, எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி இருக்கிறதுனால அது எங்களுக்கு வந்து விருப்பம்னால நாங்கள் திருநீர், குங்குமம், ருத்ராட்சம் இது மூணும் வந்து போடாமல் வெளியில் போக மாட்டோம். உங்களுக்கும் வந்து இது வந்து கரெக்டுன்னு பட்டுச்சுன்னா நீங்களும் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.